ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's gardening and vlog. இன்றைக்கி நம்மளோட கார்டனிங் வீடியோவில் வந்து ஒரு மூலிகை செடி பற்றின விஷயம் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ மூலமாக நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன மாதிரியான ஒரு மூலிகை செடி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நிவாரணம் தரக்கூடிய தூதுவளை செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கொடி வெரைட்டி, சாரி இது வந்து செடி கிடையாது, இது வந்து தூதுவளை கொடி. இந்த தூதுவளை கொடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முள் முள் முள்ளாகவே தான் இருக்கும். எங்கே பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா இலையிலையுமே முள் இருக்கும், அந்த தண்டு பகுதியில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முள் இருக்கும். அது மேலே இருக்கிறது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், கீழெல்லாம் தண்டு தரும தடிமனான பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா முள் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இந்த தூதுவளை கொடியில் உள்ள பூ பார்த்தீங்கன்னா ஊதா கலரில் நல்லா ஸ்டார் ஷேப்பில் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா மொட்டு வச்சு இந்த மாதிரி தான் பூக்கும். கத்திரி செடியிலலாம் அந்த பூ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த தூதுவளை கொடியில் உள்ள பூவுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த இலையோட ஷேப் பாருங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபைவ் விங்ஸ் விரிஞ்சது மாதிரி சூப்பராக இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு அதிகமான உரம் கொடுக்கும்போது அதோட இலையுமே பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வரும். அந்த பூ வந்து பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பச்சை கலரில் காய் கொடுக்கும். காய் வந்து நல்லா காஞ்சி பழுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டிஷ் கலரில் இருக்கும். அந்த காயை எடுத்து நம்ம வந்து காயை போட்டு பொடியாக்கி கூட நம்ம சாப்பிடுவாங்க. இந்த இருமல் பிரச்சனைலாம் இருக்கும்போது பொடியாக்கி சாப்பிடுவாங்க. இந்த செடி தூதுவளை செடி வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த காயை கூட நம்ம காயை போட்டு அதில் இருக்க சீட்ஸை எடுத்து நம்ம முளைக்க போட்டால் கூட இந்த தூதுவளை கொடியை வந்து சூப்பராக வளர்த்தெடுக்கலாம். இந்த தூதுவளை கொடியை என்ன மாதிரியெல்லாம் நம்ம வளர்க்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டிங்ஸ் மூலமாகவும் வளர்க்கலாம், பதியம் போட்டு வளர்க்கலாம், விதை மூலமாகவும் வளர்க்கலாம். கட்டிங்ஸ் மூலமாக எப்படி வளர்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிற அந்த கொடி எடுக்கக்கூடாது, கீழே நல்லா தண்டு வந்து நல்லா தடிமனான தண்டாக பார்த்து எடுத்துக்கணும். அது முத்துன தண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்டு எடுத்துட்டிங்கன்னா மழை டைமில் அந்த மாதிரி சீசன் டைமில் வைக்கும்போது சீக்கிரமாகவே திழுத்து வந்துடும். சீட்ஸ் போட்டு முளைக்க வைக்கும்போது அது முளைச்சி வர்றதுக்கு கொஞ்ச நாள் டைம் எடுக்கும். ஆனால் வந்து முளைச்சி வந்துட்டுனா சூப்பராகவே பார்த்திங்கன்னா அது நல்லா வளர்ந்து வரும். பதியம் போடுறதுனா எப்படின்னா, மோஸ்ட்லி வந்து எல்லா செடிக்குமே நம்ம பதியம் போடுவோம். அதே மாதிரி தான் நம்ம ஒரு தொட்டிலையோ எதுலையாவது கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு நல்லா பூரா கிளைய பார்த்து நம்ம அந்த மண்ணுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மண் போட்டு மூடிட்டோன்னா, அதுக்கப்புறம் நம்ம பதியம் போட்டு அந்த கிளை வந்து நல்லா செழிப்பாக வந் வளர்ந்து வருதுன்னா அந்த கீழே வேர் போட்டுட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு எண்டில் இருக்க சைடில் இருக்க கம்பை வந்து கட் பண்ணிவிட்டு இது வந்து நம்ம புதுசாக எடுத்து வைக்கலாம். இந்த செடியில் உள்ள இலையிலையுமே பார்த்திங்கன்னா முட்கள் அதிகமாக இருக்கும். நம்ம பச்சையாக பறித்து சாப்பிடணுன்னா அதில் இருக்க முள்ளை எடுத்துகிட்டு சாப்பிடணும். நல்ல வறட்டு இருமல், இருமல் சரியாகாமலே இருக்குது அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த இலையில எடுத்து ஒரு பத்து இலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு இலைக்கு பின்னாடி இருக்க முள்ளையுமே எடுத்துட்டு நம்ம நல்லா ஒரு இடிக்கல்ல வச்சு இடித்து சாறு புழிஞ்சு ஒரு சங்களவுக்கு சாறு வரும். அதுக்கு ஈக்குவலாக பார்த்திங்கன்னா ஹனி சேர்த்து நம்ம வந்து ஒரு த்ரீ டேஸுக்கு மார்னிங் ஒருக்கா ஈவினிங் ஒருக்கா குடிச்சிட்டாலே அந்த இருமல் பிரச்சனை அப்படியே கம்ப்ளீட்டாக சரியாகும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இருமல் பிரச்சனை சரியாகலைன்னா அப்படி இல்லை தூதுவளை ரசம் பண்ணி சாப்பிடலாம், தூதுவளை துவையல் வச்சு சாப்பிடலாம். இது வந்து எந்த முறையில் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இந்த தூதுவளை கொடி பார்த்திங்கன்னா கொடி வகையாக சேர்ந்தனால நம்ம வந்து வளர்க்குறதுக்குமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வேலிலையோ எதுலையோ கொடியிலையோ பந்தல் மாதிரி ப படர்த்தி விட்டால் தான் இது வந்து சூப்பராக வளர்ந்து வரும். உடம்புக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய இந்த மூலிகை செடி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். எப்போனாலுமே இது பயன்பட்டுட்டே தான் இருக்கும். தூதுவளை ரசமாகவோ துவையலாகவோ இல்லை ஏதாவது சாறு புளிஞ்சோ நம்ம எடுத்துகிட்டு வரலாம். சளி பிரச்சனை இருக்கிறவங்க பெரியவங்க முதல் குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். இந்த தூதுவளை கொடியிலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஊதா கலர் தூதுவளை கொடி, வெள்ளை கலருமே உண்டு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே அளவு சத்துக்கள் தான் நிறைஞ்சிருக்கு. இது பார்க்குறதுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா கத்தரி பூ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூதுவளை கொடியில் என்னென்ன பயன்கள் இருக்குது, இதை எப்படி வளர்க்கலாம்னு சொன்னதில் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். சளி இருமல் பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த இலையை பறித்து பச்சையாகவே சாப்பிட்லாம், இல்லை சாறு புளிஞ்சு கொடுக்கலாம். இதை கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.